இந்த வீடியோவை வழங்குவோர் சுந்தர் சி இயக்கத்தில் விஷால் மற்றும் சந்தானம் இணைந்து நடிக்கும் மதகஜ ராஜா வெற்றி நடை போடுகிறது. ஹாய் Tharson Talkies viewers, இன்றைக்கு முக்கியமான சினிமா அப்டேட்ஸை தான் உங்ககிட்ட எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் தனுஷ் தற்போது இட்லி கடை என்ற தண்ட திரைப்படத்தில் வந்து ரொம்ப பிஸியாக வந்து நடித்து வருகின்றார். இந்த திரைப்படத்தை வந்து தானே இயக்கி நடித்திருப்பதோடு இந்த திரைப்படத்தில் இவருக்கு வந்து பேரா வந்து பார்த்தீங்கன்னா நித்யா மேனன் வந்து நடிச்சிருக்காங்க. மேலும் இந்த திரைப்படம் வந்து ஒரு கிராம பின்னணி சார்ந்த திரைப்படமாக வந்து உருவாகி வருகின்றது. இந்த திரைப்படம் வந்து வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வந்து திரைக்கு வருவதற்காக வந்து காத்திருக்கின்றது. இந்நிலையில் தனுஷின் அடுத்த திரைப்படத்தை வந்து வெற்றிமாறன் வந்து இயக்க இருக்கின்றார். ஏற்கனவே இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொல்லாதவன், ஆடுகளம், அசுரன், வட சென்னை உள்ளிட்ட திரைப்படங்களில் வந்து சேர்ந்து ந பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படங்கள் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகியிருந்தது. இந்நிலையில் மீண்டும் இந்த கொம்போவில் வந்து இன்னொரு திரைப்படம் வந்து உருவாக இருக்கின்றது. இது வெற்றிமாறன் ஒன்பதாவது திரைப்படமாக வந்து அமைய இருக்கின்றது. இந்த திரைப்படம் வந்து ஒரு கேஜிஎஃப் பேக்ட்ரோப்பில் வந்து இந்த திரைப்படத்தின் கதைக்களம் வந்து அமைந்து இருக்கிறதாகவும், மேலும் இந்த திரைப்படத்தை வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து ப்ரொடியூஸ் செய்வதாகவும் வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து ஒஃபிஷியலாக வந்து இன்றைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. இன்றைக்கி பொங்கலுக்கு வந்து சூப்பர் ஸ்டார்ஸ் ஃபேன்ஸுக்கு வந்து செம்ம ட்ரீட்டாக வந்து இன்றைக்கு ஆறு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ திரைப்படத்தின் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்து ரிலீஸ் ஆகிருக்கின்றது. இது வந்து என்ன மாதிரி என்றால் தனியாக யூடியூப் தளத்தில் வந்து மட்டும் ரிலீஸ் செய்யாமல் இந்தியாவில் வந்து குறிப்பிட்ட சில சில தியேட்டர்களில் வந்து சரியாக ஆறு மணிக்கு யூடியூப் தளத்தில் வெளியாகின்ற அதே நேரத்தில் குறிப்பிட்ட தியேட்டர்கள்லேயும் வந்து ஆறு மணிக்கு வந்து ரிலீஸ் ஆகிருக்கின்றது. இதனால் வந்து ஃபேன்ஸ் வந்து தியேட்டரில் போய் ஒரு செலிப்ரேட் பண்ணுறக்கூடிய லெவலில் வந்து ரொம்ப சூப்பராக வந்து பிளான் போட்டிருக்காங்க சன் பிக்சர்ஸ். மேலும் இந்த ஜெயிலர் டூ திரைப்படத்தின் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்து நாலு நிமிஷம் மூன்று செகண்டை உள்ளடக்கியதாக வந்து வீடியோ வந்து உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இதை வந்து ஒஃபீஷியலாக வந்து அது இந்த சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் வந்து இப்போது வந்து வெளியாகி ரசிகர்களை வந்து ரொம்ப ஹைப்பில் வந்து வச்சுருக்காங்க. ஜெயம் ரவி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு வந்து ஃபேன்ஸ் மற்றும் மீடியாவுக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து வழங்கியிருக்கிறார். தன்னை இனி வந்து ஜெயம் ரவி என்று அழைக்க வேண்டாம், தன்னை நிஜ பேரை கொண்டு என்று முதல் அழைக்க சொல்லி தன்னை ரவி அல்லது ரவி மோகன் என்று அழைக்குமாறும், மேலும் வந்து இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா ரவி மோகன் ஸ்டூடியோஸ் என்ற ஒரு தயாரிப்பு நிறுவனத்தையும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பதாகவும், இதில் வந்து புதிய கலைஞர்களை மற்றும் புதிய இயக்குநர்களையும் வந்து இதன் மூலமாக வந்து திரையுலகுக்கு வந்து அறிமுகப்படுத்த இருப்பதாகவும் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் வந்து இன்றைக்கு பொங்கலை முன்னிட்டு வந்து ரிலீஸ் ஆகிருக்கின்ற காதலிக்க நேரமில்லை திரைப்படத்தின் ப்ரீமியர் ஷோவிலையும் வந்து பார்த்திங்கன்னா திரையிடப்பட்டிருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஜெயம் ரவியின் டைட்டில் கார்டு வந்து ரவி மோகன் என்ற மாதிரி மாற்றி வந்து பெயரிடப்பட்டிருக்கின்றது. இந்நிலையில் இன்றிலிருந்தாவது பேர் மாற்றிய பின்னராவது ஜெயம் ரவிக்கு வந்து தொடர்ந்து வரும் தோல்விகளுக்கு வந்து ஒரு மாற்றீடாக வந்து இந்த பேர் வந்து நல்ல ராசியை வந்து வழங்குமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற சினிமா செய்திகளை அறிய Tharson Talkies சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.